சொந்தம் எது சொந்தம்?
யாரும்மா நீ? என்ன வேணும் உனக்கு?
உங்க பேப்பர் ஆடை பார்த்து இன்னைக்கு காலையில கூட ஃபோன் பண்ணிருந்தேனே.
ஓ, நீ தானே அது? ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கியே. என்னையும் வீட்டையும் பார்த்துக்க ஒரு ஆள் தேவை. கொஞ்சம் வயசானவங்களா இருந்தா நல்லா இருக்கும்.
நீங்க அப்படி சொல்லக்கூடாது. எனக்கு இந்த வேலையை கொடுத்தா ரொம்ப உதவியா இருக்கும்.
பார்த்தா படிச்ச பொண்ணா இருக்கியேம்மா. இந்த வீட்டு வேலை எல்லாத்தையும் ஒரே ஆளா செய்ய வேண்டியிருக்கும். உன்னால முடியுமா?
எல்லா வேலையும் நான் செய்வேன்.
நான் கொஞ்சம் உடம்பு சரியில்லாதவன். நல்லா இருப்பேன். திடீர்னு உடம்புக்கு ஏதாவது வந்துடும், படுத்துருவேன். ஒரு பேஷண்ட்டை பார்த்துக்கிற மாதிரி நீ தான் பார்த்துக்கணும். என் ஒய்ஃபும் இறந்துட்டா. என் பையன் கல்யாணம் ஆகி அவன் தொழிலை பார்க்க அவன் போயிட்டான். என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். அவங்கெல்லாம் எப்பாவது வருவாங்க போவாங்க. எனக்கு இந்த ஹோட்டலில் சாப்பிட்றது உடம்புக்கு ஒத்துக்கலம்மா. அதனால சமையல் வேலையை நீ தான் சேர்த்து பார்த்துக்கணும்.
சமையல் வேலை மட்டும் இல்லை சார், நீங்க என்ன வேலை கொடுத்தாலும் நான் செய்ய ரெடி. என் குடும்ப சூழ்நிலை அப்படி
அப்படியா? பார்த்தா நல்ல பொண்ணா தெரியுது. இங்கே வேலை செஞ்சு பாரு. உனக்கு பிடிச்சிருந்தா கண்டினியூ பண்ணு. உனக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் சம்பளம் தர்றேன். டெய்லி இருபது ரூபாய் கன்வீனியன்ஸ் தர்றேன்.
சார். அப்போ வேலையில எப்போ சேரட்டும்?
உன் இஷ்டம், நீ எப்போ வேணாலும் சேரலாம்.
அப்ப நான் இன்னைக்கே சேர்ந்துறேனே.
அப்படியா? சரி வாம்மா.
இந்தாங்க.
அம்மா, லலிதா எங்கே காணோம்?
லலிதாவா? ஏன், உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒன்றும் வேணாம் சாரதா, லலிதாவை காணோமேன்னு கேட்டேன்.
அவ வேலைக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு மொதல் மாதம் சம்பளம் வாங்குறேன், அதனால வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொன்னா.
ஏன் சாரதா, நான் தான் அவளை வேலைக்கு போவேணான்னு சொன்னேனே, நீ எதுவுமே கேட்கறது இல்லையா?
நான் என்னங்க கேட்கறது? அவ என்ன சின்ன குழந்தையா? இதோ அவளே வரா, நீங்களே கேளுங்க.
என்னப்பா இன்னைக்கு ஆபீஸ்ல இருந்து ரொம்ப சீக்கிரமாவே வந்துட்டீங்க போல இருக்கு.
ஆமாம்மா.
ஏன்பா என்கிட்ட முகம் கொடுத்தே பேச மாட்டேங்கிறீங்க? என் மேல கோவமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஏம்மா, நான் தான் இருக்கிறேன்ல, நான் இருக்கிற வரைக்கும் நீ ஏம்மா வேலைக்கு போய் கஷ்டப்படணும்?
இதுல என்னப்பா கஷ்டம் இருக்கு? குழந்தைய பாத்துக்க அம்மா இருக்காங்க. எனக்கும் வீட்டுல போர் அடிக்குது, அதனால தான் வேலைக்கு போறேன்.
இல்லைம்மா, மாப்பிள்ளை ஏதாவது நினச்சிக்க போறாருமா. பொண்ணு வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொடுத்தாதான் அப்பா சோறு போடுவார் போல இருக்குன்னு மாப்பிள்ளை ஏதாவது தப்பாக நினச்சிட்டா?
என்ன மாமா, நான் எதுக்கு உங்களை தப்பா நினைக்க போறேன்? லலிதா வேலைக்கு போறதுல ஆரம்பத்தில் எனக்கு கூட விருப்பம் இல்லை. ஆனால் அப்புறமா தான் யோசித்து பார்த்தேன், அவ சொல்றதுலேயும் ஒரு நியாயம் இருக்குன்னு எனக்கு பட்டுச்சு.
இந்த காலத்தில் நம்மளை மாதிரி நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே வேலைக்கு போய் சம்பாதிச்சாதான் குடும்பத்தை நடத்த முடியுங்கிற நிலைமை இருக்கு. ரெண்டாவது, உங்கள் காலம் வேற, இப்போ இருக்கிற காலம் வேற. இப்போ பெண்கள் எதையும் சாதிக்க முடியுங்கிற நிலைமை வந்திருக்கு. அவங்கள அடுப்பங்கரைக்குள்ளேயே பூட்டி வைக்கிறது நியாயம் இல்லை. அதனால லலிதா விருப்பத்துக்கே விட்டுட்டேன்.
உங்களுக்கு ஓகேனா எனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை மாப்பிள்ள. லலிதா விரும்புகிற வரைக்கும் வேலைக்கு போகட்டும்.
இந்தாங்கப்பா.
வா உக்காரு. இந்தா டிஷர்ட்.
எனக்கு எதுக்குக்கா இதெல்லாம்? குழந்தைக்கு ஏதாவது வாங்கி தந்திருக்கலாம்ல.
இன்னைக்கு நான் சம்பளம் வாங்கினேன், எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது, அதனால வாங்கிட்டு வந்தேன்.
நான் ஏதோ சொல்லிட்டேன்னு நீ வேலைக்கு போறியாக்கா?
என்னம்மா பேசுறான் இவன்? நீ நான் தூக்கி வளர்த்த பையன்டா.
நான் தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சுடுக்கா.
இந்த பார், பெரிய மனுஷன் மாதிரி பேசிட்டு இருக்காத. இதை போய் ட்ரை பண்ணு, சரியில்லைன்னா சேஞ்ச் பண்ணிப்போம்.
சரிக்கா.
இந்த டாக்டர் பத்து மணிக்கு வரேன்னாங்க, காணோம். வாங்க டாக்டர்.
ஆ,
என்ன இன்னைக்கு லேட்டு? பத்து மணிக்கு வரேன் நீங்க?
என் ஹாஸ்பிட்டலில் ஒரு சிசரன் இருந்தது, மிட்வைஃப் லீவ் போட்டா. அப்புறம் அவள் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தா வரவே இல்லை. சரி, அடுத்த ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு ஆயா வரவழைச்சு ஆப்ரேஷன் முடிச்சுட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சாரி, நீங்கள் எங்கேயாவது வெளியில் கிளம்புறீங்களா?
இல்லை இல்லை, என் பொண்ணு வீட்டுக்கு தான் போகலான்னு இருந்தேன்.
ம்,
Akila, Akila,
என்னத்த?
டாக்டர் வந்திருக்காங்க.
வாங்க டாக்டர்.
என்னம்மா ரெடியா?
ரெடி.
செக்கப் போகலாமா?
ம்,
ஆ,
கொடுங்க, நான் எடுத்துக்கிறேன்.
பரவாயில்லம்மா.
அடடே, வாங்கம்மா வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
உட்காருங்க. காசிக்கு நல்லபடியா போயிட்டு வந்தீங்களா? உங்க பயணம் எப்படி இருந்தது? அப்புறம் உங்க ஹஸ்பண்டுடைய கடைசி காரியத்தை முடிக்கணும்னு சொன்னீங்களே, முடிச்சிட்டு வந்தீங்களா?
உங்க எல்லாரோட உதவியினால எங்க ஆத்துக்காரோட கடமைகளை நல்லபடியா முடிச்சிட்டம்மா. அம்மா இந்தாங்க காசி தீர்த்தம்.
அம்மணி,
என்னங்கம்மா?
இந்த இந்த காசி தீர்த்தத்தை பூஜை ரூம்ல கொண்டு போய் வை.
சரிம்மா.
அப்புறமா உங்க கடமையை முடிச்சிட்டீங்க, அடுத்து என்ன செய்யறதா இருக்கீங்க?
இனிமே பகவான் விட்ட வழியில போக வேண்டியதுதான்.
ஆமா, இதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உங்களுக்கு என்ன வேலை தெரியும்?
எங்க கிராமத்துல நான் தான் பிரசவம் பார்த்துட்டு இருந்தேன். ஆறு மாசம் வரை குழந்தைய கவனிச்சுட்டு இருப்பேன்.
அப்படியா? அப்போ இந்த ஊர்லயே அந்த மாதிரி ஏதாவது வேலை கிடைச்சா உங்களுக்கு செய்யறதுக்கு விருப்பமா?
பகவானோட விருப்பமும் அதுவா இருந்தா நான் வேண்டாம் நான் சொல்ல போறேன்.
அம்மா செக்கப் பண்ணியாச்சு.
ஆ,
டெய்லி வாக்கிங் போக சொல்லுங்க, ஜூஸ் கரெக்டாக சாப்பிட சொல்லுங்க. மற்றபடி ஷீஸ் ஓகே.
ஜூஸ் எல்லாம் சாப்பிட்றாளே, அதெல்லாம் எதுவும் குறை வைக்கிறது இல்லை.
ஆ
வாங்கம்மா, காசிலேருந்து எப்போ வந்தீங்க?
நேரா இங்கதாம்மா வரேன். ஏம்மா நீ நன்னா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
காசுக்கு போய் நான் ஒன்னதாம்மா நினைச்சிட்டு இருந்தேன். நீ மட்டும் இந்த ஆத்துக்கு என்ன அழைச்சிட்டு வரலன்னா நான் காசுக்கே போயிருக்க முடியாதும்மா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. பணம் இருந்தால் மட்டும் நினச்ச உடனே காசிக்கு போட முடியுமா என்ன? அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்.
Akila, வித்யா வீட்டுக்கு போகணும், கேசரி பண்ணுன்னு சொன்னேன்ல,
ம், ரவை வறுத்து வச்சிருக்கேன் அத்தை, ரெடி பண்ணிடுறேன்.
போய் செய்தி எடுத்துட்டு வா.
அம்மா எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்பட்டுமா?
உட்காருங்க டாக்டர், என்ன அவசரம்? இவங்க சீதா மாமின்னு இப்பதான் காசிக்கு போயிட்டு வந்தாங்க.
அப்படிங்களா? நமஸ்காரம்மா.
வணக்கம்மா.
கிளினிக்ல பேஷண்ட்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, பார்த்துக்கிறதுக்கு வேற ஆள் இல்லை.
ஆ, இவங்களும் செவிலி தாயா இருந்து பிரசவமெல்லாம் பார்த்துருக்காங்க. இவங்களுக்குன்னு யாரும் கிடையாது. நீங்களும் உங்க கிளினிக்ல வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்றீங்க.
ம்,
வேணா இவங்கள வேலைக்கு சேர்த்துக்கோங்களேன்.
ரொம்ப சந்தோஷம்மா. அவங்களுக்கு விருப்பம் இருந்தா என் கூட வரட்டும், கிளினிக்லேயே கூட தங்கிக்கலாம்.
அப்போ நீங்க என்னம்மா சொல்றீங்க?
ரொம்ப நல்லதா போச்சு. நான் இந்த ஊர்ல இருந்தா அடிக்கடி உங்களை வந்து பார்த்துட்டு இருப்பேன்.
ரொம்ப சந்தோஷம். இப்பவே டாக்டர் அம்மாவோட புறப்படுங்க.
அப்ப நான் கிளம்புறேம்மா, அவங்களை கூட்டிட்டு போறேன். வாங்கம்மா.
டாக்டர் அம்மா உங்களை நல்லா பார்த்துக்குவாங்க, ஒரு குறையும் இருக்காது. நீங்க சந்தோஷமா போயிட்டு வாங்க.
சரிம்மா.
அத்தை ரெடி ஆயிடுச்சு.
ஒரு ஸ்பூன் கொண்டா. நான் கெட்டியா மூடி வச்சிருக்கேன். அம்மாடி,
சூடாக இருக்கு, பார்த்துடுங்க.
எங்க ஸ்பூனு?
நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் நெய் முந்திரி பருப்பெல்லாம் போட்டுருக்கலாம்ல. சரி, இவ்வளவுதானா? இன்னும் கொஞ்சம் இருக்கா?
கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன்.
அதையும் கொண்டு வந்து கொடு. நான் வித்யா வீட்டுக்கு கிளம்பணும். சீக்கிரமா வா.
அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே. இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே, அது ஏன் ஏன் நண்பனே.
என்ன மணி இங்க உட்காந்துட்டு இருக்க? ஐயா கடையில இருந்து வந்துட்டாரா?
அப்பவே வந்துட்டாருங்கம்மா. மேல அவர் ரூம்ல தான் இருக்காரு. நீங்க வந்த உடனே உங்களை வந்து பார்க்க சொன்னாருமா.
அப்படியா?
பையிலே புத்தியோ பாட்டிலே, புத்தகம் பையிலே புத்தியோ பாட்டிலே, பள்ளியை பார்த்ததும் ஒதுங்குவோம் மழையிலே.
என்னங்க கடையில இருந்து சீக்கிரமா வந்துட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
உட்காருமா.
ஆமாம், வித்யா வீட்டுக்கு போயிருந்தியே?
ஆமாங்க,
மாப்பிள்ளை வித்யாலாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க. மாப்பிள்ளை தான் காலையில் ஃபேக்ட்ரிக்கு போனார்னா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வராரு. பாவம் வித்யா, துணைக்கு ஆள் இல்லாம தனியா இருக்கா.
புருஷனை விட்டு தனியாக இருந்தால் தான் பாவம். புருஷனுக்காக காத்திருக்கிறது பாவம் இல்லை. நீ அங்கே போனாலே எனக்கு பயமாக இருக்கு.
ஆமாங்க, பெத்த பொண்ணு கஷ்டப்படுறத எந்த தாய் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பா? பத்து மாசம் சுமந்து பெத்திருந்தீங்கன்னா அந்த அருமை உங்களுக்கு தெரியும். வாயும் வயிறுமா இருக்கிற பொண்ணுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போடுறதுக்கு அங்க யாரும் இல்லை. அதனாலதான் அப்பப்ப ஏதாவது பண்ணி எடுத்துட்டு போறேன்.
இன்னைக்கு என்ன கொண்டு கொடுத்த?
ரவா கேசரிங்க.
ஆஹா,
ஆ, அகிலா தான் பண்ணி கொடுத்தா. வித்யா சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னா. அம்மா, இது அகிலா தானே பண்ணி கொடுத்தான்னு கரெக்டா சொல்லிட்டாங்க.
அப்படியா? வித்யா கர்ப்பமாக இருக்கான்னு அகிலா பண்ணி கொடுத்துச்சு. அகிலா கர்ப்பமாக இருக்காளே, அந்த கேசரியில் அவ்வளோ கொஞ்சமாவது கொடுத்தியா?
இல்லையே, கேசரி பண்ணதே அவதான். அவளுக்குன்னு கொஞ்சோண்டு எடுத்து வச்சிட்டு இருப்பான்னு நினைச்சேன். ஏன் அவ சாப்பிடலையாமா?
ஏன் ஜானகி, தனக்குன்னு தனியாக எடுத்து வச்சுக்கிற பொண்ணு அகிலா? நீ தான் அகிலாவை புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு எது தேவையோ அதை கொடுக்கணும்.
இது என்னங்க நீங்க சொல்றது புதுசா இருக்கு? அவளுக்கு பசிச்சா அவ எடுத்து போட்டு சாப்பிட வேண்டியது தானே. இங்க என்ன இல்ல?
அப்படி இல்லை ஜானகி, கும்மிடி பூண்டியில் ரவை இல்லையா, சர்க்கரை இல்லையா, இல்லை வித்யாவுக்கு தான் கேசரி பண்ண தெரியாதா? இருந்தாலும் இங்கே பண்ணி எடுத்துக்கிட்டு பெட்ரோலையும் செலவழிச்சுட்டு அங்கே கொண்டு கொடுக்குறேன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நீ அங்கே போனால் வித்யாவுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். இப்போ அகிலா இருக்கிற நிலைமையில அவளுக்கும் அந்த ஆறுதலும் பாசமும் தேவை. அதை நாம் கொடுக்கணும், அதுதான் நல்லது.
அப்போ நான் அகிலாவை கவனிச்சுக்கிறதே இல்லைன்னு சொல்றீங்களா?
சொல்கிறது என்ன, நடக்கிறதும் அதானே. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அகிலா இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து உனக்கு அவளை கண்டாலே பிடிக்கல. ஆனால் நான் இருக்கும்போது நல்லவ மாதிரி நடிக்கிற, இது நல்லதில்லை. அந்த பொண்ணுக்கு நீ என்னென்ன கொடுமைகள்லாம் செய்கிறேன்னு நானும் பார்த்துக்கிட்டு தாம்மா இருக்கேன்.
நான் இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துறேன்னு அகிலா வந்து உங்ககிட்ட சொன்னாளா?
ஜானகி, நீ அகிலாவை என்னென்னவோ பேசியிருக்க. ஆனால் அவ இது வரைக்கும் உன்னை பற்றி வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை. அதுதான் அவள்கிட்ட இருக்கிற பெருந்தன்மைங்கிறது. வாயும் வயிறுமா இருக்கிற பொண்ணுகிட்ட இனிமேலாவது கொஞ்சம் மனுஷத்தன்மையோட நடந்துக்கம்மா. அடுத்தவங்க பிள்ளைகளை துன்புறுத்தினோம்னா நம்ம பிள்ளைகளை வேற யாராவது துன்புறுத்துவாங்க. இதுதான் உலகத்தோட நீதி. பார்த்து நடந்துக்க, மற்றவங்க பாவம் நமக்கு வேணாம். ஜானகி, ஒரு நிமிஷம்.
என்ன சொல்லுங்க?
சீதா மாமி கொண்டு கொடுத்தாங்கல்ல கங்கை ஜலம், அதை தலையில தெளிச்சுக்கிட்டு படு போ.
நான் என்ன செஞ்சாலும் அவருக்கு பிடிக்கவே ஒண்ணும் இல்லைங்க.
என்ன முணுமுணுக்கிற?
நீங்க சொன்ன மாதிரி அந்த கங்கா தண்ணியை தலையில தெளிச்சுக்கிட்டே படுத்துக்கிறேன், சரிதானே?
அடேடே உஷாவா, வாமா. என்ன நீ மட்டும் தனியாக வர, மாப்பிள்ளை வரல?
இல்லப்பா, அவரோட தான் வந்தேன். அவர் ஃப்ரெண்டை பார்க்கணும்னு வெளியில போயிருக்காரு, இப்போ வந்துருவாரு.
ஆமா, என்ன அப்படி பாக்குற?
ஆமா, இது நம்ம வீடு தானாப்பா?
நம்ம வீடே தான்.
சிம்பிளி சூப்பர், ரொம்ப பிரமாதமா இருக்குப்பா.
புதுசா ஒரு வேலைக்காரி வீட்டுக்கு வந்திருக்காமா, எல்லாம் அவ செய்யற வேலை. லலிதா,
வரேன்பா. வழக்கேத்துற நேரம் இல்லையா, அதான் சாமி அறையில விளக்கேத்திட்டு இருந்தேன்.
ரொம்ப சந்தோஷம்மா. பூஜை அறையில விளக்கத்துனா வீடே லட்சுமிகரமா இருக்கும்.
அப்புறம் உங்களுக்கு நைட் டிஃபனுக்கு இட்லி பண்ணி ஹாட் பேக்ல வச்சிருக்கேன், மிச்சம் வைக்காம சாப்பிடணும். ஃபிளாஸ்க்ல பால் ஊத்தி வச்சிருக்கேன், அதையும் குடிச்சிடணும்.
சரிம்மா, நீ சொன்னபடியே செய்யறேன். அப்புறம் இவ என் பொண்ணு உஷா.
வணக்கங்க.
நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, இவளை சிட்டியில தான் கட்டி கொடுத்துருக்கேன். இவளோட புருஷன் டெல்லியில கமர்ஷியல் பைலட்டா இருக்கான். இப்ப லீவ்ல வந்திருக்கா.
சாரி, அப்பாட்ட பேசுறதுல உங்களை கவனிக்காம விட்டுட்டேன்.
பரவாயில்ல, இருக்கட்டுங்க. இன்னைக்கு உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பாக்கு ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி வச்சுட்டு அட்வைஸா அடிக்கிட்டு இருக்கீங்க. உங்க குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாம்மா, என் பொண்ணு உஷா உன்ன மாதிரியே தான், எல்லார்கிட்டையும் அன்பாவும் பொறுமையாவும் இருப்பா.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. தான் பொண்ணுன்றதுனால உயர்வா சொல்றாரு. உங்களை மாதிரிலாம் இவ்வளோ நீட்டா என்னால வீட்டை மெயின்டைன் பண்ண முடியாது.
இந்த வீட்டுல என் மருமகளும் இருக்கா. ஆனா அவ உஷா மாதிரி இல்லம்மா. பணத்தோடயே வாழ்ந்ததுனால நாலு பேர்கிட்ட எப்படி பழகுறதுனே தெரியல. அவ வந்தா மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கம்மா.
அதுக்கு என்னப்பா, அவங்க எப்படி இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ம், அப்புறம் டைம் ஆச்சு, நான் கிளம்பட்டுமாப்பா?
ஆமாம்மா, இருட்டிடுச்சுல்ல, சீக்கிரம் போகணும். இருமா, என் பொண்ணு கார்ல தான் போவா, அவளே உன்னை டிராப் பண்ண சொல்றேனே.
ஐயோ, அதெல்லாம் எதுக்கு, நான் பஸ் பிடிச்சே போய்க்கிறேன்.
சரிப்பா, நானும் கிளம்புறேன். அவர் முடிஞ்சாதான் வரேன்னு சொன்னாரு, இல்லைன்னா நம்ம கார்லயே வந்துட சொன்னாரு.
அடேடே, நம்ம கார் வெளியில போயிருக்கம்மா.
பரவாயில்ல, நான் ஆட்டோ பிடிச்சி போயிடுறேன்.
இருமா. லலிதா, அந்த மூட்டையை எடுத்து வாமா.
ம், என்னப்பா இது?
மாவடுமா.
மாவடுவா? ஏதுப்பா இவ்வளவு?
திருச்சியில இருந்து நம்ம கணக்கு புள்ள வந்திருக்காருமா. வரும்போது நம்ம தோப்புல இருந்து மாவடு பறிச்சுட்டு வந்திருக்கார்.
சரிப்பா, நான் கிளம்புறேன்.
லலிதா, நீ ஒரு ஆட்டோ பிடிச்சி உஷாவை அவங்க மாமியார் வீட்டுல இறக்கி விட்டு நீ அதே ஆட்டோல உன் வீட்டுல போய் இறங்கிக்கோ.
சரிப்பா. அப்புறம் உங்களுக்கு கம்பளி தோச்சு மடிச்சு வச்சிருக்கேன், அதை எடுத்துக்குங்க. அதிகமா பனியில வராதீங்க, உங்க உடம்புக்கு ஆகாது. வெந்நீர் போட்டு வச்சிருக்கேன், எப்ப வேணுமோ எடுத்து குடிச்சுக்குங்க.
சரிம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். வீட்டுக்கு போற நேரத்துல கூட இந்த வீட்டோட நினைப்பா? இந்தாம்மா ஆட்டோவுக்கு வச்சுக்கோ.
ஏன்பா நான் கொடுக்க மாட்டேனா?
பரவாயில்லம்மா, ஆட்டோவுக்கு வச்சுக்கோ. இந்த புடி.
சரிப்பா, நான் கிளம்புறேன்.
சரிப்பா, வரேன்.
எங்க வீட்ல எத்தனையோ பேர் வேலை செஞ்சிருக்காங்க, போயிருக்காங்க. ஆனா என்னமோ தெரியல, உங்க மேல ஒரு தனி பாசம்.
ரொம்ப சந்தோஷங்க. அதை நான் என் பாக்கியமா நினைக்கிறேன்.
ஆ, அன்னைக்கு மெதுவடை பண்ணி அமைச்சிருந்தீங்களே, ரொம்ப நல்லா இருந்தது. பொதுவா நான் என்ன பலகாரம் சாப்பிட்றதில்ல, ஆனா அன்னைக்கு என்னமோ தெரியல, நிறைய சாப்பிட்டேன்.
ஆமா, உங்க வீட்ல யாரு சமைப்பாங்க?
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.